அன்பு குழந்தையே, உன்னுடைய மனநிலையை முழுமையாக உணர்ந்துதான் இப்போது உன் karuppasamy நான் உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், அதிலும் முக்கியமாக இன்று நடந்த ஒரு விஷயம் உன் மனதிற்குள் மிக பெரிய வேதனையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் உன் மனதிற்குள் தோன்றிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லாருமே நமக்கு முக்கியமாக தெரிகின்றார்கள். நம்மளை சுற்றி இருப்பவர் எல்லோருமே நம்முடைய வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பதாக நாம் நினைக்கின்றோம். ஆனால் இவர்கள் எல்லோரும் யாருக்குமே நாம் மட்டும்தான் ஏன் முக்கியம் இல்லாதவராக இருக்கின்றோம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கான முக்கியத்துவத்தை இவர்கள் கொடுப்பதில்லை. என் தங்கமே, எனக்கென்று என்ன அடையாளம் இருக்கின்றது, நான் யாருக்காக நான் வாழ்கிறேன் என்று எதற்குமே எனக்கு புரியவில்லை என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, அது மட்டுமல்ல, என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற மிக பெரிய ஏக்கம் ஒன்று உன்னுடைய உணர்வினை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் karuppasamy பேசுகின்ற இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் அப்பா இனிமேல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்று சொல்லப் போகின்றேன். இதுவரை நடந்ததையும் இனிமேல் நடக்கப் போவதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நடந்தது என்னவோ அதையெல்லாம் உன் கண் முன்னே நடந்தது எல்லாவற்றையும் நீ நன்கு அறியத்தான் போகின்றாய். ஆனால் இனி என்ன நடக்கப் போகின்றது என்பது தெரியாமல் தானே என் குழந்தை நீ புலம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் எந்த பக்கம் செல்லலாம், எப்படி திசை திரும்புமோ என்று குழப்பத்தில் தானே என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்களை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மன சந்தோஷம் அடைந்து விடுவாய் அல்லவா? உன்னுடைய சந்தோஷத்திற்கும் என்றுமே பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்ற உன் karuppasamy நான் நிச்சயமாக உனக்கு நான் அதனை தந்துவிட வேண்டும் என்றுதான் இப்போது உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன்.
என் பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து இப்போது எல்லாம் அதிக பயத்தோடு நடுங்கிக் கொண்டிருக்கின்றாய். வெளியில் உன்னால் சொல்ல முடியாத நிலையில் இருந்தாலும் உன் மனம் படுகின்ற பாட்டினை உன் அப்பா நான் அறிந்தேன். எந்த திசை நின்றாலும் எந்த பக்கம் செல்ல நினைத்தாலுமே அங்கே உனக்கு ஏகப்பட்ட தடங்கல்களும் தடைகளும் குடும்பத்திற்குள்ளே உன்னுடைய மனநிலைமையை கண்டு யாரிடம் உன்னை பற்றி உன்னால் நிரூபிக்க முடியவில்லை. உன்னை நிரூபித்து காட்ட வேண்டும் என்றுதான் நீ போராடி கொண்டிருக்கின்றாய். நிரூபிக்க முடியாமல் நீ தோற்று போய் நிற்கின்றாய் அல்லவா? உன் அப்பாவை மனதார் அழைத்து விடு. என் குழந்தையின் இல்லத்தில் இருக்கும் கெட்ட சக்திகளை அடியோடு விரட்டப் போகின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக மட்டுமே வருகின்றேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கஷ்டங்கள் வரும்போது நீ அழுது கொண்டிருக்கும் போதும் உன் அப்பா மடியில் அல்லவா தலை சாய்த்து வைத்திருக்கின்றேன். உன் அப்பா வீட்டிற்குள் வரும்பொழுது என் குழந்தையின் முகத்தில் சந்தோஷத்தை காண வேண்டும் என்று மனதார விரும்புகின்றேன் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு காலம் வந்துவிட்டது. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்களும் அதனால் நீ நிம்மதியின்றி இருக்கின்றாய். என் மீது நம்பிக்கை வை. நான் உன் அருகில் எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை வந்து சேராது. எந்த ஒரு ஆபத்திலிருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ பதற்றமடையும் போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். நீ நம்பிக்கையோடு செயல்படு. என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற வேதனைகள், குழப்பங்கள், வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே நான் சரி செய்ய போகின்றேன். என் குழந்தையே, எனக்கு அன்பாக எதை படைத்தாலும் அன்போடு அதை ஏற்றுக்கொள்கின்றேன். என் குழந்தை நல்ல ஆசீர்வாதங்களை மட்டும் வழங்காமல் என் குழந்தையின் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல எதிர்காலத்தையும் தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க குழந்தையே, இதுவரை வாழ்ந்த இந்த வாழ்க்கையின் ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொண்டிருப்பாய். எந்த உறவுக்கு நீ நல்லது நினைக்கின்றாயோ அந்த உறவுதான் உனக்கு பின்னால் நின்று துரோகம் செய்திருக்கும் என்பதையும் இதுதான் உண்மை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இது போன்ற மனிதர்களின் மத்தியில் நீ எப்போதுமே தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அப்பா நான் விரும்புகின்றேன்.
என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மாற்றங்களை எல்லாம் கண்கூடாகத்தான் பார்க்க போகின்றாய். நீயே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை உன் அப்பா நான் நடத்தி காட்டப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நான் ஏற்கனவே குறித்து வைத்ததுதான். எதுவுமே உன் karuppasamy எனக்கு தெரியாமல் நடக்கவில்லை. என்னுடைய அனுமதியும் இல்லாமல் எதுவும் நடக்கவில்லை. என் குழந்தையின் வாழ்க்கையில் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்க வேண்டும். என் குழந்தையின் ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும். நான் என்னுடைய கடமையை நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன் என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் குழந்தைக்கு எது அவசியம் என்பதை தெரிந்து கொண்டிருக்கின்றேன். நீ கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானது உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நீ உரிமையோடு கேட்கும் குழந்தை அல்லவா? எனக்கு மிகவும் உன்னை பிடிக்கும். உன்னுடைய வாழ்க்கையை மேலோங்கி வைக்கப் போகின்றேன். அதை நீ விரைவில் பார்க்க போகின்றாய். நீ கண்ணீர் கீழே விழுவதற்குள் கண்ணீரை கையேந்தி அதை துடைத்து உன் முகத்தில் மகிழ்ச்சியை காணப்போகின்றேன். அதை நான் நடத்தியும் வைக்கப் போகின்றேன். உனக்கான அதிசயத்தை நான் நடத்தி வைக்கப் போகின்றேன். அதை நீ கண்கூடாக கூடிய விரைவில் பார்க்க போகின்றாய். உன் உள்ளம் குளிரும் போகும்படி நான் செய்ய போகின்றேன். நீ அப்பொழுது என் மீது மிகுந்த நம்பிக்கையோடு இருக்க போகின்றாய். உன் கஷ்டமான நேரத்திலும் உனக்காக கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. எப்பொழுதுமே அப்பா தாயே என்று என்னை நம்பி வந்தாயோ அப்போதே என் பொறுப்பில் நீ வந்து விட்டாய். கவலைப்படாதே, நான் உன்னை சிறப்பாக வைப்பேன். ஏதாவது ஒரு விஷயத்தில் நீ தோற்று போனால் கூட உன் மனதில் இருக்கும் தைரியத்தையும் துணிவையும் வழி நடத்தி நான் நிற்கத்தான் போகின்றேன். உன் வாழ்க்கையை போராட்ட களம். அந்த போராட்ட களத்திலிருந்து நீ மீண்டு வந்திருக்கின்றாய் அல்லவா? நீ பட்ட வேதனையிலிருந்தும் விடுபட்டு வந்திருக்கின்றாய் அல்லவா? அனைத்திலும் வெற்றி பெறத்தான் போகின்றாய். நான் நடத்தி காட்டுவேன். நான் இருக்கின்றேன், நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு போகப் போகின்றாய். என் பிள்ளையே, நீ உனது நற்பண்புகளையும் நன்னடக்கத்தையும் வளர்த்து கொண்டே இரு. உனக்கான எல்லா தேர்வுகளையும் நான் வைத்ததுதான். அதில் நீ வெற்றியும் அடைந்து விட்டாய். அதில் வெற்றியும் என்பது அதில் உனக்கான மாற்றத்தையும் பக்குவத்தையும் கொடுத்து விட்டேன். இதுவரை நீ கண்ட கனவுகள் எல்லாம் நிச்சயமாக பலிக்கப் போகின்றது.
உன் karuppasamy நான் உனக்கு உறுதுணையாக இருக்கும்போது நீ எதை நினைத்தும் நீ கலங்க வேண்டாம். எப்போதுமே ஏதோ ஒரு மனக்குழப்பத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். மீண்டும் உனது கைகளை ஓங்கப் போகின்றது. உனது வாழ்வில் நீ மகிழும்படியான நிகழ்வுகள் மட்டும் நிகழும். தனிமையாக போராடிய உன் கரங்கள் இனி உன்னை வந்து சேரும் காலம் வந்துவிட்டது. குழந்தையே, எப்படியெல்லாம் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எதிர்கொள்கின்றாயோ அப்படிதான் எதிர்காலம் இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இருக்கின்ற பிரச்சனையை உடனடியாக தீர்த்து தந்துவிட்டால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய லாப நஷ்டங்களை எல்லாம் நீ எப்போது புரிந்து கொள்ளப் போகின்றாய்? எல்லாமே நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயம் உன்னை தேடி வரும். Sri padanettam badi karuppasamy துணை.